Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனோட புற ஊதா கதிர்களால் நம்மளோட சருமத்தில் ஏற்படுற கருமையை நீக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதிக நேரம் வெயிலில் போகிறதுனால நம்மளோட கழுத்து பகுதி, கை கால்களில் வந்து கருமை நிறம் வந்து அதிகமாக இருக்குது. அதை நீக்கிறதுக்கு நான் முதல்ல எடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இந்த கடலை மாவு நம்மளோட சருமத்தில் உள்ள சுருக்கங்களை நீக்கிறதுக்கும் எண்ணெய் பசையை நீக்கிறதுக்கும் அதிகப்படியான அழுக்கை நீக்கி நம்மளோட சருமத்தை பொலிவாக வச்சுக்கிறதுக்கும் பயன்படுது. அடுத்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சந்தனம் பவுட்ரு வந்து எடுத்துருக்கிறேன். இந்த சந்தனம் பவுட்ரு எதுக்காக எடுத்துருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கோடை காலங்களில் வெயிலில் போகும்போது எரிச்சல் வந்து அதிகமாக இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கும் நம்ம சருமத்தில் உள்ள கருமை நிறத்தை போக்குறதுக்கும் இந்த சந்தனம் பொடி வந்து நம்மளுக்கு பயன்படுது. அடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி மாவு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சிறந்த சன்ஸ்கிரீனாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சருமத்தில் உள்ள அழுக்குகளை நீக்கிறதுக்கும் இறந்த செல்களை நீக்கிறதுக்கும் ஒரு சிறந்த ஸ்க்ரப்பாக வந்து இந்த அரிசி மாவு நம்மளுக்கு பயன்படுது. அடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காப்பித்தூள் எடுத்துக்கோங்க. இந்த காப்பித்தூள் பார்த்திங்க அப்படின்னா சிக்கிரி காப்பித்தூள் எடுக்காதீங்க, கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கிற அந்த காப்பித்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருமையை நீக்கிறதுக்கு காப்பித்தூள் எதுக்காக நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள வறட்சியான தோலை நீக்கி நம்மளோட சருமத்தை மென்மையாக வச்சுக்கிறதுக்கும் இறந்த செல்களை நீக்கி சருமத்தை எப்போதுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கும் இந்த காப்பித்தூள் வந்து நம்மளுக்கு பயன்படுது. அதுக்கப்புறமா நம்ம சருமத்தில் வந்து வெயில்னால் ஏற்படுற அந்த கருமையை நீக்கிறதுக்கும் இந்த காப்பித்தூள் வந்து பயன்படுது. அடுத்து இது கூடவே நம்ம ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாறு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சாறும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சருமத்தில் உள்ள அழுக்குகளை நீக்கிறதுக்கும் இறந்த செல்களை நீக்கிறதுக்கும் சருமத்தை எப்போதும் பொலிவாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளுக்கு பயன்படுது. அடுத்து இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா இன்னும் கூட நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இதில் இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு க்ரீம் மாதிரி இதை வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இதில் கலந்துருக்கிற எல்லா பொருட்களும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சருமத்தில் உள்ள கருமை நிறத்தை போக்கி இளமையான தோற்றத்தை தரதுக்கு பயன்படுது. நம்ம கை கால்களில் சுருக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணி நல்லா மென்மையாக வச்சுக்கிறதுக்கும் இந்த க்ரீம் வந்து நம்மளுக்கு பயன்படுது. இதை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கலந்துருக்கிறது வந்து நம்மளோட ரெண்டு கைகளுக்கும் போதுமான அளவுக்கு நான் கலந்துருக்கிறேன். நீங்கள் கழுத்து, கை, காலுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அதிகமாக கலந்துக்கோங்க.
க இந்த மாதிரி கலந்துட்டு சுத்தமாக கை, கால்கள், கழுத்து பகுதி எல்லாத்தையும் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேக்கை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. அது காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் எடுத்து அப்படியே ஸ்க்ரப் பண்ணுங்கள். அதில் நம்ம அரிசி மாவு காப்பித்தூள்லாம் கலந்துருக்குறோம்ல, அது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல உள்ள அந்த இறந்த செல்கள் எல்லாமே நீங்கி அந்த கருமை நிறமும் போயிடும். நம்மளோட சருமம் வந்து ரொம்ப பொலிவாக இருக்கும். நீங்கள் இதை ஆரம்பத்தில் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஸ்கின் வந்து நல்லா நிறமாக வந்துருச்சு, கருமையெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நம்மளுக்கு ஏற்படவே ஏற்படாது. செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.